ஓம் ஹம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் சௌ நம சிவாய சௌ னம் யம் வசரவணப அஸ்திர.
சர்வசத்ருநாசனாய நமः.
ஓம் லம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் சௌ நம சிவாய சௌ டம் யம் வசரவணப அஸ்திர.
சமஸ்த ஹிருதயாம்போஜநிலயாய நமः.
ஓம் க்ஷம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் சௌ நம சிவாய சௌ டம் யம் வசரவணப அஸ்திர.
ஏகபஞ்சாசாத்யக்ஷர சம்பூர்ணாய நமः.
ஓம் சாம் பவஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சாம் சர்வஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சாம் ஈசானஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சாம் பசுபதேர்தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சாம் ருத்ரஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சாம் உக்ரஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சாம் பீமஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சாம் சௌம் ஸ்ரீவல்லி தேவசேனாம்பிகா சமேத ஸ்ரீ செல்வமுத்துக்குமார சுவாமினே நமः. நானாவித த்ரிசதிநாமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் சப்ரதசபாம் மே கோபாய ஏததப்யாசவாசதः தானிந்திரஜாவத குரு சர்வமாஜுருபாசதா அகே புத்ரிகமந்திரம் மே கோபாய யமృடகஸ்திரைவிதா விதுः ऋचः सामानि यजोगुंषि साहि श्रीरमृता सता यो वैतां ब्रह्मणो वेद अमृतेनावृतां पुरीं तस्मै ब्रह्म च ब्रह्मा च कीर्तिं प्रजां ददुः। ஓம் ஜகத்புவம் பவதோ கதம் யஜத்புவம் நமஸ்தே அஸ்து. விஸ்வபுவே ஜகத்புவோதிபதிஸ்தே நானே மயூரே பிரகச்சடானனாங்காரः சஞ்சஜாக நமஸ்தே அஸ்து சுகாவகாஜ. சுப்பிரமணியோ बृहस्पते சுதாஜா அஸ்ய பத்மஜோனேः யஸ்யா ஆத்மா வகதே வகதி. ஓம் புருஷமృகश्चन्द्रமसे கோதா காலகாதார்வா घाटस्ते वनस्पतीना जन्ने जातः। ஓம் யஸ்வசృంగஸ்வృభः கல்யாணோ द्रोण ஆயுதः कारजीवलप्रकालेन वृषभेन यजामहे वृषभेन यजमानाः अक्रूरेणैव सर्पिषा मृतश्च सर्वागिन्द्रेण पृतनाश्च जजामसि। सुब्रह्मण्य ஓம் சாம் சௌம் ருத்ரஸ்ய தேவஸ்ய சுதாத நமः. ஓம் சாம் சௌம் பீமஸ்ய தேவஸ்ய சுதாத நமः. ஓம் சாம் சௌம் மகதோர்தேவஸ்ய சுதாத நமः.
பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தென் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே.
கடையவனேனைக் கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டெழுதி கண்டாய். விரல் வேங்கையின் தோளுடையவனே மன்னு உத்தரகோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. மாலுலாமனம் தந்து என் கையிற் சங்கம் பவ்வினான் மலை மகள் மதலை மேலுலாம் தேவர் குலமுழுது ஆளும் குமரவேல் வள்ளிதன் மணாளன் சேலுலாம் கழனி திருவிடைக்கழியில் திருக்குறானிழற்கு நின்ற வேலுலாம் தடக்கை வேந்தன் என் சேந்தன் என்னும் என் மெல்லியல் இவளே. புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகழரிதாய் இறந்திறந்தழைப்ப என் உயிராண்ட கோவினுக்கு என் செய்யவல்லமென்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணைக்கடல் பரந்தும் நிறந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. சொல்லுவதறியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லையில் இன்ப வெள்ளம் எமக்கருள் செய்தாய் போற்றி தில்லை அம்பலத்துளாடும் சேவடி போற்றி என்ன உரத்துறை போத தனியான உனைச் சிறிதோதத் தெரியாது மரத்துறை போலுற்றடியேனும் மலத்திருள் மூடிக் கெடலாமோ வரத்துறை சீலத்தவர் வாழ்வே பனித்தடி வாழ்வுற்றருள்வோனே வரத்துறை நீதற்கொரு சேயே வைத்தியநாத பெருமாளே.
महान्तो न गृह्णन्तु तथास्तु। अस्मिन् जन्मनक्षत्रे शिवगोत्रोद्भवस्य पुनर्वसो नक्षत्रे मिथुनरासौ जातस्य मासिलामणिदेशिकज्ञानसम्बन्ध परमाचार्य शिवयोगिनाः।
அன்முகில் விழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ॐ निकृष्वैरसभाजुतैः कालैर्गरित्वमापर्णैः राजागि सहस्रजुक् अग्निर्विभ्राष्टिर्वसरः वाजुस्वेतसि कद्रुकः संवत्सरो विशो वर्णैः नित्यास्तेनुचरास्तव। सुब्रह्मण्योगुं सुब्रह्मण्योगुं सुब्रह्मण्यो। वल्लीदेवसेनाम्बिकासमेत श्री सेल्वमुत्तुकुमारस्वामिने नमः। दिव्यमङ्गल पञ्चमुखाज्यदीपं दर्शयामि।